அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எனக்கு சொல்ல போகிறது என்னென்னா, இப்போ நம்ம மேலே வந்து 1000 விமர்சனம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. 1000 பேர் 1000 சொல்லுவாங்க. நான் 10 பேர் நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் சேர்ந்தாங்களன்னா, நான் அந்த 10 பேருக்கு ஆவறது இல்லைன்னா அது நம்மளை மேலே விமர்சனங்கள் வைப்பாங்க. ஏதாவது நம்ம ஒரு வேலை பண்ணியிருப்போம், ஏதாவது நல்லா செஞ்சுருப்போம், அப்போ நம்ம விமர்சனம் நம்ம மேலே செஞ்சிட்டே இருப்பாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, 1000 விமர்சனம் இல்லை, கோடி விமர்சனம் பண்ணிட்டோம். நாம் அவங்க விமர்சனம் பண்ண பண்ண தான் நாம் வளர்ந்துட்டுருக்கோம் என்ற ஒரு அர்த்தம் தான் நான் எடுத்துக்கிறேன். அதனால் யாருமே கவலைப்பட தேவையில்லை. நம்ம மேலே 1000 விமர்சனம் பண்ணிட்டோம், நாம் வளர்வதை யாராலும் தடுக்கவே முடியாது என்பதை இந்த வீடியோவில் நான் தெரிஞ்சுக்கிறேன், சொல்கிறேன். அதனால் என் வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அனைவர் நண்பர்களும் வணக்கம்.